எட்டு புராணங்களையும் நமக்கு அருளிய வியாச முனிவரிடத்திலே பிரம்மஞானியாகிய சுகப்பிரம மகரிஷி சென்று இந்த சீரலைவாய் என்கின்ற பதியிலே நீங்காது முருகன் எழுந்தருளி உள்ளார் என ஒரு முறை உரைத்தீர்களே, அத்திருத்தலத்தின் பெருமையை விரிவாக கேட்க ஆசைப்படுகிறேன், எனக்கு சொல்ல வேண்டும் என்று சுகமுனிவர் கேட்க வியாச முனிவரால் சொல்லப்பட்டதுதான் இந்த திருச்செந்தூரினுடைய மகாத்மியம். ஆயிரம் கோடி முறை அஸ்வமேத யாகம் செய்த பலன், அனைத்து விரதங்களையும் முறையே கடைபிடிக்க அதனால் வரும் பலன், பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு தான தர்மங்கள் செய்த பலன், காட்டில் தவம் புரிவதனால் வரும் பலன், சிவபெருமான் குடிகொண்டு அருள் புரியக்கூடிய திருக்கைலை மலையிலே அந்த சிவபெருமானை சென்று தரிசித்த பலன், இவை அனைத்தும் ஒரு சேர உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? இந்த செந்திலம்பதியிலே நின்று முருகப்பெருமானின் ஆறெழுத்து மந்திரமாகிய ஓ.